அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதுவோம். நாம் அதே இடத்தில் அமர்வதன் மூலமாக மலக்குமார்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அதே போன்று நாம் இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு நமக்கு உதவி செய்வான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாட்களிலே சிறந்த நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் கஹ்ஃபை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சூரத்துல் கஹஃபினுடைய சிறப்பை பற்றி வந்திருக்கின்றது. அதாவது அடுத்த ஜும்ஆவுக்கிடையில் இது ஒரு ஒளியாக இருக்கும் என்று இந்த சூரத்துல் கஹஃபினுடைய சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் இன்னும் ஏராளமான அமல்களை செய்திருக்கிறார்கள். நாமும் அந்த அமல்களை செய்வோம். அதிலே மிக முக்கியமான ஒரு இபாதத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வது. நாம் சொல்லக்கூடிய சலவாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 தடவை அல்லாஹ் அருள் செய்கின்றான்.
நாம் 100 தடவைகள் ஸலவாத் கூறினால் அல்லாஹ் 1000 தடவைகள் நம் மீது அருள் செய்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாளை மறுமையுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஷஃபாஅத் வேண்டுமா? அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் நாம் அதே இடத்தில் அமர்ந்து இந்த திக்ரை ஓதுவோம். நாம் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் அதே இடத்தில் அமர்ந்து சிறிது நேரம் வுழுவுடன் இருப்பதின் சிறப்பு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் எந்த இடத்தில் தொழுதாரோ அந்த இடத்திலேயே அமர்ந்திருக்கும் போது அவருக்காக மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் வுழு முறிந்து விடாமல் இருக்க வேண்டும். மலக்குமார்கள் எவ்வாறு அந்த மனிதருக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்றால், இறைவா இவரை மன்னித்து விடு, இறைவா இவருக்கு அருள் புரிந்து விடு என்று மலக்குமார்கள் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 445வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளையும் தொழுதுவிட்டு அதே இடத்தில் நாம் சற்று அமர்ந்திருப்பதன் மூலமாக இந்த அளவு சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நாம் தொழுதுவிட்டு சலாம் கொடுத்தவுடனே எழுந்து செல்லாமல் அதே இடத்தில் அமர்ந்து ஓத வேண்டிய திக்ருகளை ஓதிவிட்டு அதன் பின்னால் நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். நாம் அந்த இடத்தில் இருக்கின்ற நேரமெல்லாம் நமக்காக மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள். மலக்குமார்களினுடைய துஆ, மலக்குமார்கள் கேட்கக்கூடிய துஆ நமக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்திருப்போம், சிறிது நேரம் அமர்ந்திருப்போம், திக்ருகளில் ஈடுபடுவோம், துஆக்களில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் சிறந்ததை தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று தான் இந்த திக்ர் மலக்குமார்களினுடைய உதவியை அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர் தான் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் நீ மிகப்பெரிய கிருபையாளன் என்று பொருள்படக்கூடிய இந்த யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திக்ரை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். ஓதிவிட்டு நாம் என்ன தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்க நினைத்தோமோ அந்த தேவைகளை கேட்போம். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் இருக்கின்றதோ அந்த கஷ்டங்களை நாம் அல்லாஹ்விடம் கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் சிறந்ததொரு வாழ்க்கையை நமக்கு அமைத்து தருவான். நம்முடைய தேவைகள் ஏராளம் இருக்கலாம், நாம் நம்முடைய ரப்பிடம் கேட்போம். நாம் வேறு யாரிடமோ சென்று நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருமாறு நாம் கேட்கிறோம், ஆனால் நம்மை படைத்த ரப்பிடம் நாம் கேட்காமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹுவிடம் கையேந்துவோம். நிச்சயமாக அவன் நம் கைகளை வெறும் கையாக்க மாட்டான். நம்முடைய துஆக்களை அவன் ஏற்றுக்கொள்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருடைய துஆ ஏற்றுக்கொள்ளும் விதத்தை பற்றி கூறிய பொழுது, அவன் கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த மனிதனினுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லது அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் அந்த துஆவின் மூலமாக அந்த மனிதனை காப்பாற்றுவான். அதே போன்று மூன்றாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த துஆவினுடைய பலனை அந்த மனிதர் அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள். எப்பொழுதென்றால் நாளை மறுமையுடைய நாளில் அந்த துஆவினுடைய பலனை அந்த மனிதர் அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் வீணாகுவதில்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு சக்தி, ஒரு இமாம் குறிப்பிடுகிறார்கள், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அது அவனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த துஆ. அவன் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவது அதை விட மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இந்த உலகத்திலே வேறு ஒன்றும் கிடையாது என்று அந்த இமாம் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சோதனைகள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு வழிதான் இந்த இஸ்திக்ஃபார். அதிகமாக இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.